ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக.
சமாதானம்.
விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உன்னதமான சத்தியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் சகோதரன் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள்.
பிரஸ்லா பிரதர், பிரஸ்லா பிரதர், உலக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நியமத்தை கொண்டாட போகிறாங்க.
உங்களுடைய கேள்வி நீங்கள் கேட்கலாம்.
அந்த நியமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குட் ஃப்ரைடே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அந்த காரியங்கள் வேதத்தில் அனுமதிக்கப்படுதா? அந்த காரியங்களை குறித்து கொஞ்சம் விளக்கமாக கொடுக்கும்.
ஓகே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சகோதரர் கேட்ட கேள்வி நான் மறுபடியும் ரிவைஸ் பண்ணிக்கிறேன். ஸோ என்ன கேள்வின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்றைக்கி உலகத்தில் கூடிய கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு முக்கியமான நாளை வந்து அனுசரிக்க போகிறாங்க. அந்த நாளினுடைய ஒரு பேர் தான் புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே அப்படின்றது. அது வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அது அனுசரிக்க போகிறாங்க.
ஒன்பதாம் தேதி.
அது சரியா? வேதம் அதை அனுமதிக்குதா? அதை குறித்து நம்முடைய ஆண்டவர் என்ன சொல்கிறார்ன்றது உங்களுடைய கேள்வியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா பிரதர்? Okay brother. அப்போது அன்புக்குரிய சகோதரரே, இதை குறித்து நம்ம வந்து சில காரியங்களை நம்ம யோசித்து பார்க்கலாம். எந்த ஒரு தலைப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, புனித வெள்ளி தவறு அப்படின்ற தலைப்பில் பார்க்கலாம். அவசரப்பட்டு இதை கேட்ட உடனே ஆஃப் பண்ணிட்டு போயிடாதீங்க. பார்க்கக்கூடிய அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நிதானிச்சு நீங்கள் கேள்விகளை கேளுங்க. அது நிதானமாக கேட்கலாம், உங்களுடைய மன அந்த வேதனை மூலமாக கேட்கலாம், இல்லை கோவத்தின் மூலமாக கேட்கலாம், எப்படி வேணால் கேளுங்க. பட் நிதானிக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா வேதத்தை படிக்காமையே சில பேர் வந்து இதெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் நீங்கள் எந்த மனநிலைமையில வேணாலும் கேளு கேளுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போ எங்களுடைய நோக்கம் என்னென்னா, நீங்கள் படிக்கணும்னு தான் நாங்கள் அந்த விஷயம் சொல்கிறோம் உங்ககிட்ட. சரி, வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நல்லா கவனிங்க. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய எல்லா காரியத்தினுடைய ஒரு அடிப்படை எதுன்னு சொல்லி பார்க்கும்போது, பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த சம்பவங்கள் தான் பேஸ், அடிப்படை, அஸ்திபாரம்.
இன்சிடென்ட்.
ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த ஒவ்வொரு சம்பவமும் ஆண்டவர் இப்படியாக அதை செய்வார், இப்படியாக வாழ்வார், இப்படியாக மரிப்பார் அப்படின்னு அவருடைய அந்த மூன்று வருட வாழ்க்கையை மிக துல்லியமாக காமிக்கிறது பழைய ஏற்பாட்டு காலத்து புஸ்தகம்தான்.
அப்போது அதில் நம்ம கவனிச்சுட்டு வரக்கூடிய முக்கியமான காரியம் பார்த்தீங்கன்னா, பஸ்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியமம் இருக்குது.
நியமம்
எல்லாருக்குமே அது தெரியும், சரிங்களா? அது யாத்திராகமத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்களேன், இப்போ எளிமையாக புரிஞ்சிடும் பாருங்களேன். பஸ்கா ஆட்டுக்குட்டி பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருக்குது. அதோடைய பொருள் நிஜத்தில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டுக்குட்டி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து.
கிறிஸ்து இயேசு கிறிஸ்து
இது எல்லா கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இது கிளியர் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்படி தான் அதை அணுக ஆரம்பிக்கணும். அதனால தான் நீங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் என்ன படித்தாலுமே பொருள் கிறிஸ்துவை பற்றினது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும்.
கிறிஸ்துவை பற்றின ஒரு.
ஒரு வசனம் நீங்கள் படிங்களேன், கொலோசெயரில் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நீங்கள் படிங்க.
ஆகையால் போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது, பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக. அவைகள் வருங்காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது, அவைகளின் பொருள் கிறிஸ்துவை பற்றினது.
பார்த்தீங்களா? அப்போது பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவத்தினுடைய பொருள் நிஜம் யாருன்னா நம்முடைய ஆண்டவர்.
இயேசு கிறிஸ்து.
அப்போ அந்த வகையில் அந்த ஆட்டுக்குட்டி பழைய ஏற்பாட்டு காலத்தில் அந்த ஆட்டுக்குட்டியை நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு நாள் பத்தாம் தேதி அப்படின்னு சொன்னார். அதாவது இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம், வருஷத்தின் முதலாவது மாதமாக இருப்பதாகன்னு சொன்னார்.
ஆம்,
அப்போ அதில் பத்தாம் தேதி நீங்கள் ஆட்டுக்குட்டியை செலக்ட் பண்ணுங்க. பதினாலாம் தேதி சாயங்காலத்தில் அடிச்சிடுங்க, அவ்வளோதான்.
அடிச்சிடு
இது நம்முடைய ஆண்டவரை பற்றி நியமிக்கப்பட்ட வந்து நியமங்கள்.
நியமம்
இதே மாதிரி தான் நம்முடைய ஆண்டவர் அந்த காலத்தில் மரிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு, சரிங்களா? பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆட்டுக்குட்டி பதினாலாம் தேதி சாயங்காலத்தில் அடிக்கப்படுது அப்படின்னா, புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் அந்த ஆட்டுக்குட்டி பதினாலாம் தேதி சாயங்காலத்தில் அடிக்கப்படும் அடிக்கப்பட்டிருக்குது.
பதினாலு சாயங்காலம் அடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டுச்சு
அப்போ ஒருவேளை ஆண்டுடைய மரணத்தை தான் நாங்கள் நினைவு கூறுறோம் அப்படின்னு சொல்றவங்க இந்த நாட்களின் நியமங்களை சரியாக கடைபிடிக்கணும், சரிங்களா? ஏன்னா இது கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளக்கூடிய சில காரியங்கள் இதில் இருக்குதுன்னு நமக்கு தெரியுது, ஓகேவா? அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம நிறுத்திட்டு இந்த நாட்களை காலங்களை எப்படி தேவன் இந்த எபிரேயர்களுக்கு இந்த யூதர்களுக்கு அவர்கள் மூலமாக கொடுத்த அந்த சட்டத்திட்டங்கள் இந்த காலங்களை எப்படியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுது அப்படின்னு கூட நம்ம நிதானிக்க வேண்டிய ஒரு தேவையில நம்ம இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
கொஞ்சம் வெளியே போயிட்டு நம்ம வரலாம். வெளியே போயிட்டு வரும் பொழுது பாருங்க, ஒரு எபிரேய புதிய வருடம் எப்ப துவங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாருங்க, இந்த வசந்த காலத்தில் சூரியன் வந்து பூமத்திய ரேகை வந்து கடக்கும். அப்படி கடக்கும் பொழுது வரக்கூடிய முதல் அமாவாசை அதுதான் வருஷத்தினுடைய முதல் ஒரு நாள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்.
முதல்
அந்த அமாவாசையிலிருந்து வரக்கூடிய பதினாலாவது நாள் தான் என்ன பண்ணணும்னா ஆட்டுக்குட்டியை அடிக்கணும்.
நியமங்கள்.
இதுதான் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரியம். அப்போ வேதம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுது, அமாவாசை தான் ஒரு மாசத்தினுடைய துவக்கம், வருஷ பிறப்புன்னு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக அநேக இடங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். பாருங்க, ஒரு வசனம் படிக்கலாம். எண்ணாகமத்தில் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படிங்களேன்.
மாதப்பிறப்பின் சர்வாங்க தகன பலியையும் அதன் போஜன பலியையும் தினந்தோறும் இடும் சர்வாங்க தகன பலியையும்.
ஓகே, மாத பிறப்பு பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இது இங்கிலீஷில் படித்து பார்த்தீங்கன்னா மந்த் பிகினிங் அல்லது சில வெர்ஷன்ஸில் நியூ மூன், அமாவாசை அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரி பல வசனங்கள் நமக்கு எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, இந்த அமாவாசையில் தான் ஒரு மாதத்தினுடைய பிறப்பு இருக்கின்றது அங்கே சொல்ல வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ நம்ம சில காரியங்களை பார்த்தோம் இல்லையா? இந்த சூரியன் பூமத்திய ரேகையை வந்து கடக்கும்போது அதை தாண்டி வரக்கூடிய முதல் அமாவாசை, அதிலிருந்து பதினாலாவது நாள் தான் அந்த ஆட்டுக்குட்டியை அடிக்க வேண்டிய ஒரு காலம்ன்றதை நம்ம பார்த்துறோம்.
கடக்கும்போது நாள்.
அப்படி பார்க்கும் பொழுது இன்னொரு சட்டமும் நமக்கு தேவைப்படுது. யூதர்கள் மூலமாக தேவன் வெளிப்படுத்தி கொடுத்த இன்னொரு சட்டம் நமக்கு தேவைப்படுது. அதை வாசிக்கும்போது பாருங்க, லேவியராகமத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழு அதுக்கப்புறமா முப்பத்தி ரெண்டு, இந்த ரெண்டு வசனங்களை நீங்கள் வாசிங்க. லேவியராகமத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு.
அந்த ஏழாம் மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யும் நாளும் சபை கூடும் பரிசுத்த நாளுமாக இருப்பதாக.
ஓகே, இப்போ என்ன சொன்னார்னா, அந்த ஏழாவது மாதம் இருக்கு இல்லையா, பத்தாம் தேதி, அது வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு நாள் அப்படின்னா பாவ நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நாள், சபை கூடக்கூடிய ஒரு பரிசுத்த நாள் பத்தாம் தேதி.
நாள்.
சரிங்களா? இந்த நாள் தான் ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த நாள் எப்போ தொடங்கும் அப்படின்றத முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்கிறாரு. படிங்க.
அது உங்களுக்கு விசேஷித்த ஓய்வு நாள். அதில் உங்கள் ஆத்துமாக்களை தாழ்மைப்படுத்த வேண்டும். அந்த மாதத்தின் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் துவங்கி மறுநாள் சாயங்காலம் மட்டும் உங்கள் ஓய்வை ஆசரிக்க கடவீர்கள் என்றார்.
பார்த்தீங்களா? அப்போ இந்த இருபத்தி ஏழாவது வசனத்தில் பத்தாம் தேதியை பற்றி சொன்னார். இந்த பத்தாம் தேதி எப்போ தொடங்கணும் அப்படின்னா ஒன்பதாம் தேதி சாயங்காலத்தில் தொடங்கணும். இதன் மூலமாக என்ன ஒரு காரியங்களை கற்றுக் கொடுக்குறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் நியமித்த அந்த காலங்களை எடுத்து நம்ம புரிஞ்சிக்கும் போது யூதர்களுக்கு அந்த காலங்கள், அதாவது ஒரு நாள் எப்போ தொடங்கும் அப்படின்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு நாள் தொடங்குது.
ஆ.
சரிங்களா? மறுநாள் சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அந்த ஒரு நாள் போகுன்றது சொன்னார். இது ஒரு பாயிண்ட். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் மனசில் வச்சுக்கும் போது இப்போ உங்களுடைய கொஸ்டினுக்கு வரலாம். உங்களுடைய கேள்வி வந்து புனித வெள்ளி சரியா அப்படின்றது தான். அப்போது இந்த புனித வெள்ளியை எப்படி நியமிச்சாங்க அவங்க யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரோமன் கத்தோலிக்க மக்கள் தான் இதை முதல் முதல்ல பண்ணது. எப்படி நியமிச்சாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது கரெக்டாக புரிஞ்சுக்கலாம் எல்லாருமே. யூதர்களை வந்து அந்த காலத்தில் அதிகமாக வெறுக்க ஆரம்பித்தாங்க எல்லாருமே. இது எல்லாருக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். ஏன் யூதர்களை வெறுக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கத்தோலிக்க மக்கள் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க, நம்முடைய இரட்சகரை ஆண்டவரை யூதர்கள் கொலை பண்ணாங்க, அதனால தான் இது அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது இந்த யூதருடைய முறைமை நமக்கு இனிமேல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து எப்படியாவது குறைக்கணும், கனவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நெசையா அப்படின்ற இடத்துல வந்து இந்த கிறிஸ்துவ சங்கம் வந்து கூடிச்சு, மக்கள் கூடினாங்க, அவங்க வழிநடத்தக்கூடிய எல்லாம் கூடினாங்க. என்ன முடிவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, இந்த பிசாசு இந்த பிரமாணங்களை யாருக்கும் சந்தேகம் வர முடியாத அளவுக்கு மாற்றுவான். அதே மாதிரி இந்த கிறிஸ்தவ சங்கங்கள் ஐக்கியங்கள் என்ன பண்ணிருக்கிறாங்க, அதை மாற்றிருக்குது. நெசியான்ற அந்த கவுன்சில் வந்து மாற்றிருக்கிறாங்க. எப்படி மாற்றிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, அதே மாதிரி வசந்த காலத்தில் சூரியன் பூமத்திய ரேகையை கடக்கும்போது வரக்கூடிய அமாவாசை கிடையாது, பௌர்ணமி அப்படின்னு அவங்க எடுத்தாங்க. அந்த பௌர்ணமியிலிருந்து, பௌர்ணமி வந்துச்சு இல்லையா, பௌர்ணமின்றது எப்படி இருக்கும்? ஃபுல் பிரைட்டாக இருக்கும், வெளிச்சமாக இருக்கும்.
ரைட்,
அந்த பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் குட் ஃப்ரைடே,
குட் ஃப்ரைடே.
புனித வெள்ளி. அது ஒரு காலத்தில் அது ஈஸ்டர் கூட சொன்னாங்க, ஈஸ்டர்னு கூட சொன்னாங்க. அதுக்கப்புறமா அது குட் ஃப்ரைடேன்னு கூட நம்ம மாற்றிட்டாங்க. அது அதுதான் குட் ஃப்ரைடே அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அப்படி நியமிக்கப்பட்ட காரியங்கள் தான் காலங்காலமாக பார்த்தீங்கன்னா புனித வெள்ளியாக கொண்டாடப்படுகிறது. ஆனால் நம்ம ஏற்கனவே சில நியமங்களை பார்த்தோம். அது என்ன சொல்லுச்சு? அமாவாசை அதுதான் உங்களுக்கு மாத பிறப்பு, அதுலேருந்து வரக்கூடிய பதினாலு நாள் தான் உங்களுக்கு ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பௌர்ணமி எடுத்தாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்க எது ரைட்டு?
இல்லை, வேதம் வந்து இதை தானே முன் குறித்து காட்டுது. அதனால் வந்து இதுதான் உண்மையா.
ஆ அப்போது வேதம் சொல்லக்கூடிய அந்த காரியங்கள் தான் நம்ம கவனத்தில் கொண்டு வரன்றதுக்காக இதை நான் சொல்ல வந்தேன். அப்போது இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த புனித வெள்ளின்றது நேரடியாகவே தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவன் புரிய வச்சுட்டார். புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம அவருடைய மரணத்தை நினைவு கூற வேண்டாமான்னு கூட சில கேள்விகள் வரும். அதுக்கு சில அருமையான ஒழுங்குமுறைகளை நம்முடைய ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்துட்டார். எப்போ ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய இயேசு கிறிஸ்து மரிக்கிறதுக்கு முன்னாடி அவர் லாஸ்ட் சப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பந்தியில் வந்து அவர் சாப்பிட்டு இருக்கும்போது என்ன பண்ணார்னா, நான் புதிய நியமங்களை ஏற்படுத்துகிறேன், கட்டளைகளை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் சரியாக அவர்கிட்ட இருந்தே அந்த உண்மைகளை வாங்கி, யார்கிட்ட, நம்முடைய ஆண்டவர்கிட்ட இருந்தே உண்மைகளை வாங்கி அவர் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களை எழுதி கொடுத்தார் நமக்கு. அதை வேணால் வாசிக்கலாம் பாருங்க. ஒன்று கொரிந்தியர்ல பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து படிங்க.
சோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
பார்த்தீங்களா? என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அதே மாதிரி தான் அவர் பாத்திரத்தை எடுத்து கொடுத்து, நீங்கள் இதில் பானம் பண்ணுங்கள், இது என்னுடைய ரத்தமாக இருக்குது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ எப்போ செய்யணும் அப்படின்னு கொஸ்டின் வரும்பொழுது, இதை டெய்லியும் செய்யலாமா, வார வாரம் செய்யலாமா, மாதம் மாதம் செய்யலாமா, அல்லது வருஷத்துக்கு ஒரு முறை செய்யலாமான்னு கூட சில கேள்விகள் வந்திருக்கும் பொழுது, அநேகர் உலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு ஏற்றபடி அவங்க சட்டங்களை ஏற்றி அவங்க அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரோமன் கத்தோலிக்க மக்கள் அதை டெய்லியுமே பண்ணுவாங்க. சில புரொட்டஸ்டன்ட் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்துக்கு ஒரு முறை திருவிருந்துன்ற தலைப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம வரக்கூடிய அடுத்த ஒரு காணொலியில் கூட மார்ஸ் மேடையில் கூட திருவிருந்து குறித்து கூட நம்ம இன்னும் கூட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த டைமில் அதை பார்த்துக்கலாம். இப்போ இங்கே வரும்பொழுது பழைய ஏற்பாட்டு காலத்தில் தான் நம்முடைய ஆண்டவரை பற்றின எல்லா விதமான காரியங்களும் தெளிவாக சொல்லப்பட்டதுன்றதை நான் ஏற்கனவே அந்த யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் எல்லாரும் இந்த வாசி பார்த்துக்கோங்க. யாத்திராகமத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள். அப்போது அங்கே சொல்லப்பட்ட காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காலங்களை எந்த வகையிலுமே புதிய ஏற்பாட்டில் அவர் மாற்றவே இல்லை. ஆனால் சில அடையாளங்களை மட்டும்தான் மாற்றினார்.
மாற்றினார்.
உங்களுக்கு ஒருவேளை புரியலன்னா கொஞ்சம் உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆட்டுக்குட்டி, சரிங்களா? அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. புதிய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டியா ஆண்டவரா?
ஆண்டவராகிய இயேசு
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கிளியரா? அப்ப இதுதான் அவர் மாத்தினாரே தவிர எதை மாத்தலை அப்படின்னா இந்த கால நியமங்களை அவர் மாற்றவே இல்லை.
மாற்றவே
புரிஞ்சுங்களா? அப்ப அதனாலதான் இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியானது நீசான் மாசம் பதினாலாம் தேதி இரண்டாவது சாயங்காலத்தில் அடிக்கப்பட்டது. அதே மாதிரிதான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நீசான் மாசம் பதினாலாம் தேதி இரண்டாவது சாயங்காலத்தில் அடிக்கப்பட்டார். நான் ஏன் அந்த ரெண்டாவது சாயங்காலம் சொல்றேன்றது நல்லா தெரியணும். ரெண்டு சாயங்காலம் இருக்குது. இது வந்து முதல் சாயங்காலம், இது ரெண்டாவது சாயங்காலம். புரிஞ்சுங்களா? அப்ப முதல் சாயங்காலத்தில் தான் அவர் என்ன பண்ணாருன்னா இந்த புதிய நியமங்களை ஏற்படுத்தினாரு. அதுதான் ராபோஜனம் அப்படின்றது. அதில் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த புதிய நியமங்களை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இது நீங்கள் வந்து நினைவு கூறுதல் நாளாக நீங்கள் பண்ணுங்கன்றதை அவர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டாவது சாயங்காலத்தில் அவர் மறிச்சிட்டார். சரிங்களா? அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய அநேகர் வந்து அனுசரிக்க வேண்டிய நாள் எதுனா இந்த ராபோஜனமே தவிர இந்த மரணம் கிடையாது. இந்த ராபோஜனத்தை நீங்க செய்யும் பொழுது குறித்த நாளில் நீங்க செய்வீங்க. அப்படி செய்யும் பொழுது அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். மரண நாளை நீங்க அனுசரிக்க வேண்டாம், இதை செய்யும் போது மரணத்தை தெரிவிக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். மரணத்தை தெரிவிக்கிறீர்கள்னா என்ன அர்த்தம்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஒருவேளை ஒருவேளை என்ன அர்த்தம் சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய இரட்சகராகிய மீட்பர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய குமாரன் நமக்காக மரித்திருக்கிறார், மீட்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், நாமும் நிச்சயமாகவே மீட்பு பெறுவோம் இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படின்ற நம்பிக்கையை நம்ம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதை வந்து வேதம் படிக்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை நீங்கள் நினைவு கூறுதல் நாள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் அதை செய்யுங்கன்னு கூட சொல்லி காமிச்சார். அது கூட தனி டாப்பிக்கை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை நான் மறுபடியும் ரிவைஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இன்னொரு பாயிண்ட் அதில் சொல்ல விரும்புகிறோம், நல்லா கவனிங்க. பாருங்க, சாதாரணமாகவே ஒரு மனிதன் மரிச்சிட்டாங்க அப்படின்னா, ஸோ இன்னைக்கு நாம் இருக்கக்கூடிய இந்த கிழமை, இன்னைக்கு வந்து ஃப்ரைடே தான் ஆக்சுவலாக. இப்போ நான் மரிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்த வருடம் வரும் பொழுது அதே நாள் வரும், அதே வருடம் வரும், அதே தேதி வரும், அதே கிழமை வருமா?
வராது.
வராது. கரெக்ட் தானே?
ஆமாம்.
வராது. அடுத்த வருஷம் நான் மரித்த நாள் சனிக்கிழமையில வரும். இன்னைக்கு நான் ஃப்ரைடேல மரிச்சேன்னா சனிக்கிழமையில வரும். இப்படி மாறி மாறி வரும். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த அந்த தினம் மட்டும் ரெண்டாயிரம் வருஷமாக வெள்ளிக்கிழமையிலே வருது. இது சிந்திக்க வேண்டிய ஒரு காரியம். அப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது நிச்சயமாகவே மனித கற்பனைகள், புரிஞ்சுங்களா? பிசாசனுடைய தந்திரம். அப்ப ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சபைகள்ல, ரோமன் கத்தோலிக்க சபையா இருக்கட்டும், அது சிஎஸ்ஐயா இருக்கட்டும், பெண்டகாஸ்டா இருக்கட்டும், எல்லா புரொட்டஸ்டன்ட் சபைகளிலுமே பிசாசனுடைய ஆதிக்கம் மிக ஞானமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றதுக்கு இந்த புனித வெள்ளி மிகப்பெரிய அடையாளம். அப்ப அன்புக்குரிய சகோதரரே, நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை ஓரளவுக்கு நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம் சொல்லி பார்க்கிறோம். சார், முதல் காரியம் பழைய ஏற்பாட்டு காலத்து நியமங்கள், அந்த நியமங்கள் முற்றிலுமாக அப்படியே மாற்றப்பட்டிருக்குது. அமாவாசை அதுலேருந்து வரக்கூடிய பதினாலாவது நாள் தான் நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? ஆனால் நீங்கள் ரோமன் கத்தோலிக்க சபை எடுத்தது பௌர்ணமி அதுலேருந்து வரக்கூடிய அடுத்த வெள்ளி தான் புனித வெள்ளின்னு சொன்னாங்க. அது வேதத்தின் அடிப்படை கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த நீதிமன்றத்திலும் நிரூபிக்க முடியாது அது. அப்போ அது பிசாசுடைய மன்றத்தில் நிரூபிக்கப்பட்ட காரியங்கள், அதைத்தான் எல்லா சபைகளும் இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ புனித வெள்ளி தவறு, சரிங்களா? அப்போ கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக நாம் அந்த பந்தியை அனுசரிக்கணுமே தவிர இந்த புனித வெள்ளி அல்ல, சரிங்களா? புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சது.
ரொம்ப சந்தோஷம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.